ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை இருந்தால் இரண்டு லட்சம் வரை கடன் பெற முடியும் என்பதை நம்ப முடிகிறதா? நீங்கள் என்ன நம்பாவிட்டாலும் இதுதான் உண்மை. எனவே இந்த வீடியோவில் கடன் எவ்வாறு பெறுவது, என்ன ஆவணங்கள் தேவை, நமக்கு என்ன தகுதிகள் தேவை, எங்கே விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் முழுமையான தகவலாக பார்க்க போகிறீர்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏதேனும் கடன் உதவி தேவைப்பட்டால் எங்கள் நீங்கள் வந்து அண்டை வீட்டாரிடம் கடன் கேட்போம். அதைவிட அதிக பணம் தேவைப்பட்டால் நாங்கள் வங்கிக்கு சென்று தனிநபர் கடனை கேட்போம். நாம் ஏன் தனிநபர் கடனை விரும்புகிறோம்? வங்கியில் எளிமையான முறையில் தவணை கால முறையில் கிடைக்கிறது. உங்கள் கடன் ஹிஸ்டரி பெறுவ பெறுத்து வட்டி விகிதம் நிர்ணயிக்கப்படும். உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அவர்கள் கடனை அனுமதிப்பார்கள், அதை சேங்ஷன் பண்ணுவாங்க. கடன்களை பெறுவதற்கான செயல்முறை சற்று மெதுவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆதார் அட்டை இருந்தால் இரண்டு லட்சம் வரை தனிநபர் கடன் பெறலாம். வருமானச் சான்று, அடையாளச் சான்று அல்லது முகவரி சான்று எதுவும் தேவையில்லை. ஏனென்றால் ஆதார் அட்டையில் அடையாளச் சான்று மற்றும் முகவரி சான்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால்தான் உங்களுக்கு எந்த ஆவணங்களும் தேவையில்லை. உங்களுக்கு ஆதார் அட்டை மட்டும் போதும். உங்களுக்கு அதிகமாக கடன் கிடைக்கும். இரண்டு லட்சம் வரை கடன் கிடைக்கும். நீங்கள் ஆன்லைன் எளிதாக தனிநபர் கடனை பெறலாம். கடன் தேவைக்காக வங்கிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டிஜிட்டல் செயல்முறை மூலமாக தனிநபர் கடனை எளிதாக பெற முடிகிறது. உங்களுக்கு நிரந்தர வருமானம் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு கடன் கிடைக்கும். இது ஒரு விரைவா விரைவான செயல்முறை. இது எளிதான மற்றும் விரைவானதாக இருக்கின்றது. ஏனென்றால் இது ஒரு பிணையமற்ற கடன். தனிநபர் கடனுக்காக நீங்கள் எதையும் அடமானம் வைப்பதில்லை. நீங்கள் எந்த பிணையத்தையும் வாங்க வழங்குவதில்லை. ஆகவே உங்களை நம்ப இது ஒரு பிணையமில்லாத கடன். உங்களுக்கு ஆதார் அட்டை மட்டுமே போதுமானதாக இருக்கிறது. இப்போது கடன் வாங்க விரும்பினால் அடுத்த கேள்வி என்னவென்றால், உங்களுக்கு என்ன மாதிரியான தகுதி இருந்தால் கிடைக்கும்? நீங்கள் நான்கு விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். முதலில் உங்கள் வயது இருபத்தொன்று முதல் அறுபது வயதுக்குள் இடைப்பட்டவராக இருத்தல் வேண்டும். இந்த கடன் வாங்க கிடைக்க வாய்ப்புள்ளது. இரண்டாவதாக உங்கள் மாத வருமானம் பதினைந்து முதல் இருபத்தைந்து வரை இருபத்தையாயிரம் வரை இருத்தல் வேண்டும். உங்களுக்கு இரண்டு லட்சம் வரை கடன் கிடைக்கும். மூன்றாவதாக உங்கள் கிரெடிட் ஸ்கோர், உங்களோட கிரெடிட் ஸ்கோர்ன்றது பேனோட சிபில் ஸ்கோர் சொல்லுவாங்க, அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல் இருத்தல். குறுகிய காலத்திற்குள் இந்த கடனை பெறுவீர்கள். நான்காவதாக உங்கள் ஆதார் அட்டை தொலைபேசி எண்ணுடன் இணைத்து இருக்க வேண்டும். அவ்வளவுதான், எளிமையானது. உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்று விஷயம் மூணு விஷயங்கள் உள்ளன. முதலில் மூன்று முதல் ஆறு மாதங்களுக்கான வங்கி பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்டுறாங்க. ரெண்டாவதாக நீங்கள் சம்பள ஊழியராக இருந்தால் உங்களோட வருமான சான்றிதழ், அதாவது சேலரி ஸ்லிப் கேட்குறாங்க. மூன்றாவதாக நீங்கள் சுய தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு ஐடி ரிட்டர்ன் ஆவணம் கேட்குறாங்க. அவர்கள் ஏன் இந்த ஆவணங்களை கேட்கிறார்கள்? கடனை திரும்ப செலுத்த முடியுமா என்று அவர்கள் சரிபார்க்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் மூணு முதல் ஆறு மாதங்கள் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை கேட்கிறார்கள். நீங்கள் வேலை செய்தால் வருமான சான்று உங்களுக்கு சேலரி ஸ்லிப் கேட்பார்கள்.
நீங்கள் சுயதொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு வருமான வரி படிவம், அதாவது ஐடி ரிட்டர்ன் டாக்குமெண்ட் கேட்பார்கள். உங்கள் வருமானத்தை உங்களுக்கு கட் கட்ட முடியுமா என்று அவர்கள் சரிபார்ப்பார்கள். இந்த ஆவணங்களை நீங்கள் வங்கியில் சமர்ப்பிக்க வேண்டும். அப்போது உங்களுக்கு ரெண்டு லட்சம் கிடைக்கும். இந்த கடனுக்கு நான் எப்படி விண்ணப்பிப்பது? அதுதான் அடுத்த கேள்வி. கடனுக்கு விண்ணப்பிக்க பெரிய விஷயம் அல்ல. இப்போதெல்லாம் நீங்கள் வங்கிக்கு சென்று கடன் கேட்க வேண்டியதில்லை. உங்கள் தனிநபர் கடன் வழங்க பல வலைதளங்கள், அதாவது வெப்சைட், வங்கிக்கு வெப்சைட்லேயே பேங்க் வெப்சைட்லேயே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஆனால் நீங்கள் அவர்களை பற்றி விசாரித்த பின்னரே தனிநபர் கடனை பெற வேண்டும். பேங்கை பற்றி நல்லா விசாரிச்சுங்க. நீங்கள் தனிநபர் கடனை பெற வேண்டும் என்று நினைத்தால் அவர்களோட வங்கியின் வங்கியை பற்றி விசாரிக்க வேண்டும். வங்கி கேட்க ஆவணங்களை சமர்ப்பித்தால் இருபத்தி நாலு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் கடன் அங்கீகரிக்கப்பட்டு அனுமதிக்கப்படும். அவ்வளவுதான். இது மிகவும் எளிது. ஆதார் அட்டை இருந்தால் இரண்டு லட்சம் வரை கடன் பெறலாம். உங்களுக்கு நிரந்தர வருமானம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் உங்களுக்கு அவ்வளவு கடன் கொடுக்க மாட்டார்கள். உங்களுக்கு நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் வட்டி விகிதம் குறைக்க வாய்ப்பு உள்ளது. கடன் வாங்கியுடன் நீங்கள் முடிந்து விட்டதாக நினைக்காதீர்கள். கடன் வாங்கிய பிறகு நீங்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் உள்ளன. நீங்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், முதலில் வட்டி விகிதத்தை சரிபார்க்கவும். வங்கிக்கு மற்றும் நிறுவனங்களுக்கு பொறுத்தவரை வட்டி விகிதம் மாறுபடும். உங்கள் கடன் மதிப்பெண் நன்றாக இருந்தால், அதாவது சிபில் ஸ்கோர் நன்றாக இருந்தால், உங்கள் வருமான சான்று நன்றாக இருந்தால், உங்கள் பரிவர்த்தனை நன்றாக இருந்தால் உங்களுக்கு தனிநபர் கடன் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. ப்ராசஸிங் சார்ஜ், அதாவது நீங்கள் உங்களுக்கு பேங்க் லோன் சேங்ஷன் பண்ணுறதுக்கு ப்ராசஸிங் சார்ஜ் சரி பார்த்துக் கொள்ளவும். ஏன்னா வங்கிக்கு வங்கி கடன், வங்கிக்கு வங்கி ப்ராசஸிங் சார்ஜ் வந்து வேறு மாறுபடும். வங்கி உங்களுக்கு ரெண்டாயிரம் லட்சம் கொடுத்தால் நீங்கள் உடனடியாக அதற்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு சேங்ஷன் பண்ணிடுறோம் ரெண்டு லட்சம் சொன்னாங்கன்னா உடனடியாக பார்த்துக்கலாம். அதற்கு முன்னதாக லோனுக்கான ப்ராசஸிங் பற்றி கவலைப்பட வேண்டும். ஏனென்றால் ப்ராசஸிங் சார்ஜ் வங்கிக்கு வங்கி மாறுபடுவதால் அதற்கு அதிகமான அமௌண்ட்டை செலுத்தப்படுவதாக இருக்கும். மூன்றாவதாக நீங்கள் இஎம்ஐ முறையாக செலுத்த முடியுமா என்று சரிபார்க்க வேண்டும். உங்களால் இஎம்ஐ கரெக்டான நேரத்தில் சரி கட்ட முடியுமா என்றதை பார்க்கணும். இஎம்ஐ கட்ட போனும் போதுமான பணம் உங்களிடம் இருக்கிறதா? இஎம்ஐ சரியான நேரத்தில் செலுத்த முடியாவிட்டால் ஆதார் அட்டை இருந்தால் மட்டும் கடன் பெறுவதாக நினைக்காதீர்கள். இஎம்ஐ செலுத்த முடியுமா என்று சரிபார்க்க வேண்டும். நான்காவதாக கடனை சரியாக செலுத்த வேண்டும். கடனை சரியாக செலுத்தவில்லை என்றால் உங்கள் கடன் மதிப்பெண் சிபில் ஸ்கோர் பாதிக்கப்படும். உங்கள் கடன் மதிப்பெண், அதாவது சிபில் ஸ்கோர் குறையும். கடனை சரியாக செலுத்தவில்லை என்றால் கடனை செலுத்தாமல் போனதற்கு போ வருத்தப்படுவீர்கள். இஎம்ஐ செலுத்த உங்களிடம் போதுமான பணம் இருக்கிறதா என்று சரிபார்க்க வேண்டும். நீங்கள் கடனை முறையாக செலுத்த வேண்டும். இந்த கடனை வாங்குவதற்கு முன் உங்களை நீங்களே நிய பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அதாகிட்ட என்கிட்ட அந்த காசு இஎம்ஐ காசு இருக்கான்றதை செக் பண்ணிங்க. ஆதார் அட்டை பயன்படுத்தி எப்படி கடன் வாங்குவது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த வீடியோவை பற்றி மேலும் அறிய விரும்பினால், ஆதார் மூலம் எப்படி வங்கியில் விண்ணப்பிக்க வேண்டும் பற்றி மேலும் அறிய விரும்பினால் கமெண்ட் செக்ஷனில் ஆதார் கார்டு என்று டைப் செய்யவும். இதற்கு நீங்கள் ஒரு சிறப்பு வீடியோவை உங்களுக்காக நாங்கள் வழங்குகிறோம். அதாவது ஸ்பெஷல் வீடியோ ஒன்று மேக் பண்ணி கொடுக்குறோம். எப்படி அப்ளை பண்ணலாம், பேங்க்கில் போயிட்டு டிஜிட்டல் முறையில் எப்படி அப்ளை பண்ணலாம், உங்கள் வெப்சைட்லேயோ இல்லை மொபைல் ஆப்லேயோ எப்படி அப்ளை பண்ணலான்றதை கற்றுத்தரப்படும். அதுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, கமெண்ட்டில் போயிட்டு ஆதார் அட்டை அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதேனும் ஆலோசனை இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்க மறவாதீர்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.